அண்ணன் விஜய் அவர்கள் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துறாரு, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நியாயமா? அரசியல் தலைவர்னா காமராஜர் ஐயா மாதிரி வெளிப்படையா பேசுங்க. நீங்க ஹிந்தி திணிப்பு இல்ல, அது ஒத்துக்க மாட்டீங்க. மும்மொழி கொள்கையில ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னா அதையும் ஒத்துக்க மாட்டீங்க. சகோதரர் சொல்றாரு, அண்ணே நேரடியா ஹிந்தி திணிப்பு இல்ல, பேக் டோர்ல இருக்குங்கிறார். எப்படி நான் உங்ககிட்ட பேசுவேன்? எப்படி நான் பேசுவேன் சொல்லு? பேக் டோருக்கு எப்படி நான் பதில் சொல்லுவேன்? ஃப்ரண்ட் டோர் பேசிட்டு இருந்தா ஒரு நிமிஷம், பேக் டோர்ல திணிப்பாங்கன்னா எப்படி? நாளைக்கு காலையில முதலமைச்சர் கையில் எப்படி நான் பேக் டோர்ல திணிப்பாங்க? எப்படி நான் திணிப்பாங்க? இல்லைன்னு நீங்க என்ன சொல்றீங்க? இல்லைன்னு சொன்னாங்களா? இல்லைன்னு சொன்னாங்களா? இல்லைன்னு நீ நீ கால்ஃபர் பண்ணு, குவாலிஃபை பண்ணு, வர சொல்லு. தெலுங்கானால இருந்து அப்ளை பண்ணுவாங்க பாஸ், கர்நாடகால இருந்து அப்ளை பண்ணுவாங்க. நீ கால்ஃபரே பண்ணாம இல்லைன்னு எப்படி சொல்லுவேன்? இப்ப அண்ணன் சொல்லிக்கிறேனே, நீங்க ஃப்ரண்ட் டோர்ல வரல, நீங்க பேக் டோர்ல வர்றீங்க, அதை பத்தி பேசுவோம். அண்ணே பேக் டோர்ல எப்படி வரும்? ஒரு நிமிஷம், பேக் டோர்ல எப்படி வரும்? பேக் டோர்ல எப்படி வரும்? எக்ஸெப்ட் the state of தமிழ்நாடுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து நாம தான் சொல்றோம். நாம சொல்றனால தானே அவங்க சொல்றாங்க. நாம தானே சொன்னோம் எனக்கு ஹிந்தி வேண்டாம், எது வேண்டாம். ஒரு நிமிஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் மூன்றாவது மொழி கட்டாய மொழி ஹிந்தி இருந்துச்சா? புதிய கல்விக் கொள்கை வருவதற்கு முன்பு கட்டாய மொழி ஹிந்தி மொழி மூன்றாவது மொழி. குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க. உங்க குழந்தை எங்க படிக்கிறாங்க? கல்யாணம் ஆகி குழந்தை வருமல்ல, எங்க படிப்பாங்க? நீங்க எங்க படிச்சீங்க? படிச்சீங்க, சரி. அதனால தான் தமிழ்நாட்டில் இருக்கீங்களா? இல்ல மூன்று மொழி படிச்சு வேற பள்ளியில படிச்சிருந்தா இந்தியா முழுவதும் போய் கூகுள் சிஓ ஆயிருப்பீங்களா? அதே லாஜிக், ஸ்கில் தானே, ஸ்கில் தானே, ஸ்கில் தானே, அதே லாங்குவேஜ் தானே. ஒரு குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மொழி கடுத்தா ஸ்கில் எப்படி கீழே போகுது? தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், நாங்கள் ஒரு பயிற்சி பள்ளி வைத்து இந்திய அரசுக்கு ஐந்தாயிரம் தமிழ் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொடுக்குறோம், நீங்கள் மத்திய அரசு பள்ளியில் எம்ப்ளாயும் பண்ணுங்கன்னு ஐந்தாயிரம் பேர் கொடுக்க தயாராக இருந்தால் நாராயண திருப்பதி என்ன நாங்களே டெல்லி கூட்டு போகிறோம். சரி, இப்போ கேட்குறேன் அண்ணா, இப்போ கேட்குறேண்ணே அண்ணா, இப்போ கேட்குறேண்ணே, இப்போ கேட்குறேண்ணே கேட்குறேண்ணே அவங்க ஆமான்னு சொல்லிட்டுங்கன்னா மினிஸ்டர் நாங்களே கூட்டிகிட்டு போய் தமிழ் ஆசிரியர்கள் தயாராக இருந்தால் கூட்டு போகிறோம். அதுக்கு நான் இன்னொரு யோசனையும் சொல்கிறேன். இந்தி கூட்டணி ஸ்டேட்டு, நீ பிஜேபி ஸ்டேட்டுக்கே வர வேண்டாம், ஹிந்தி கூட்டணி ஸ்டேட்டு, உங்களுக்குள்ள பண்ட பரிமாற்றம் பண்ணுங்க. ஒரு லாங்குவேஜ் தானே சொல்லிக் கொடுக்க போறாங்க. இங்க இருக்கிற தமிழ் ஆசிரியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமல்ல. ஒரிசால அரசு வேலை கிடைக்கும், பெங்கால் அரசு வேலை கிடைக்கும், கேரளால அரசு வேலை. அண்ணே மைக் எடுத்து பேசணும்னே, வாயில கொழுக்கட்டை மாதிரி பேசாம இருந்தா எப்படிண்ணே? மைக் எடுத்து பேசணும்னே. எனக்கு வேண்டாம், அதான் சொல்றேன். சரி, வேண்டான்னு சொல்ற தலைவர் உங்க பையன்லாம் ஹிந்தி படிக்கிறான், உங்க பையன் பிரெஞ்சு படிக்கிறான், வேண்டான்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கான்னு நான் கேட்கறேன். அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? அண்ணன் விஜய் அவர்கள் சிபிஎஸ்இ ஸ்கூல் நடத்துறாரு, ஹிந்தி சொல்லி கொடுக்குறாங்க. அது உங்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நியாயமா? அரசியல் தலைவர்னா காமராஜர் ஐயா மாதிரி வெளிப்படையா பேசுங்க. ஐயா நானும் தமிழ் பள்ளிக்கு தான் போனேன், தமிழ் பள்ளி மட்டும் பேசுவேன். நான் பேசுவது அரசியல்வாதிகள் எதற்காக இரட்டை வேடம் போடுறீங்க? பாயிண்ட் நம்பர் ஒன், இரட்டை வேடம் போடாதீங்க, உண்மை சொல்லு. அப்போ நீங்கெல்லாம் அப்படியே வரணும், அரசு பள்ளியில் படிக்கிறவங்க போஸ்ட் ஒட்டிக்கிட்டே இருக்கணும். அது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, இப்போ ஓரளவுக்கு நம்ம கன்சென்சஸ் வந்துட்டோம், நீங்க ஏத்துக்கிட்டீங்க, மும்மொழி கொள்கை என்றால் ஹிந்தி திணிப்பு இல்லை அப்படின்னா டிபேட் பண்ணுங்க, அப்படின்னா பண்ணுங்க. அடுத்த கேள்வி கேளுங்க, அடுத்த கேள்வி கேளு. அண்ணா ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு இப்ப பேக் டோர், இப்ப அண்ணன் சொல்லிக்கிறேன்னே, நீங்க ஃப்ரண்ட் டோர்ல வரல, நீங்க பேக் டோர்ல வர்றீங்க, அதை பத்தி பேசுவோம். அண்ணே பேக் டோர்ல எப்படி வரும்? ஒரு நிமிஷம், பேக் டோர்ல எப்படி வரும்? பேக் டோர்ல எப்படி வரும்?
Nineteen seventy six இருக்கு. அதுலயே except the state தமிழ்நாடுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் வந்து ஹிந்தியோ
எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலேருந்து நாம தான் சொல்கிறோம்.
ஆமா சார்,
நாம சொல்கிறனால தானே அவங்க சொல்கிறாங்க. நாம தானே சொன்னோம் எனக்கு ஹிந்தி வேண்டாம், எது வேண்டாம்.
நீங்க போராட்டம் நடந்துருக்கு சார் அதுக்காக.
ஒரு நிமிஷம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் மூன்றாவது மொழி கட்டாய மொழி ஹிந்தி இருந்துச்சா? புதிய கல்விக் கொள்கை வருவதற்கு முன்பு கட்டாய மொழி ஹிந்தி மொழி மூன்றாவது மொழி.
சார் தமிழ்நாட்டுல இல்லையே சார். அண்ணா அண்ணா வந்த பிறகு தமிழ்நாட்டுல
ஏத்துக்கல, ஒரு நிமிஷம், ஏத்துக்கல ஏத்துக்கலைங்கிறது ரெண்டாவது. அறுபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை இந்தியாவிலே மும்மொழி கொள்கை தான் கடைபிடிக்கப்பட்டது. மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஹிந்தி தான் இருந்துச்சு. புதிய கல்விக் கொள்கையில மோடி தான் மாத்துறாரு. மும்மொழி கொள்கையில மூன்றாவது மொழி ஹிந்தி கிடையாது, மூன்றாவது மொழி இந்திய மொழின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மாறுது. அறுபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் ஆட்சியில் இருந்தாங்க, மினிஸ்டராக இருந்தாங்க, பத்து வருஷம் யூபிஎல் இருந்தாங்க. எங்கேயாச்சும் இதை பற்றி சவுண்டு கொடுத்தாங்களா?
ஓகே சார், இல்ல கொடுக்கல.
எங்கேயாச்சும் சவுண்டு கொடுத்தாங்களா? கொடுக்கல.
கேவில வந்து கேவில
சார், அது தேவைப்படல சார். ஏன்னா தமிழ்நாட்டுல
எங்கேயாச்சும் கொடுத்தாங்களா?
வந்து என்இ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ரெண்டு லாங்குவேஜ் தானே
ஆ
கேவில வந்து என்இபி இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அஹ், மூணாவது லாங்குவேஜா என்ன இருக்கு என்ன இருக்குன்னு இப்போ ஸ்டேட்டஸ் என்ன சார்?
அண்ணா ஒரு நிமிஷம், நான் ஏற்கனவே சொல்கிறேன்.
கேவில என்இபி இருக்கு சார்.
டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபர் ஆமாம், மத்திய அரசனுடைய மத்திய அரசனுடைய கல்விக்கூடங்கள் எல்லாம் என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி என்இபி
எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்டேஷன் ஆரம்பிச்சாச்சு, மாடியூல் மாடலாக கொண்டு வர்றாங்க. மத்திய அரசுடைய பல்கலைக்கழகத்தில் என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நிமிஷம், வந்தாச்சு, வர ஆரம்பிச்சிருச்சு, வந்துடும்.
வந்தாச்சு வந்தாச்சு.
இதில் நீங்கள் சொல்லுங்க, கேவியில் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை, டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல வரக்கூடிய ஒரு குழந்தைக்கு எங்க நாம அநியாயம் பண்ணணும்னு தான் நான் கேட்குறேன்.
ஆமா,
சார். அப்ப கேவில எக்ஸெப்டடான்னு கேக்குறேன்.
எங்க அநியாயம் பண்ணணும்?
த்ரீ லாங்குவேஜ் பாலிசி எக்ஸெப்டடா?
கேவியில் த்ரீ லாங்குவேஜ் ஃபார்ம்ல இருக்கு பாஸ். எக்ஸம்டன் யாரு சொல்லிங்க பாஸ்?
அப்ப டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்கவங்க டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்க பசங்களுக்குலாம் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்றது என்ன சார்?
இருக்கு. எக்ஸம்டன் யார் சொன்னோம்? எக்ஸம்டன் சொல்லவே இல்லை. அதுலேயும் த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா இருக்கு. கேவியில் டிரான்ஸ்ஃபரபிள் ஜாப்ல இருக்கவங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் சொல்லிக் கொடுக்க மத்திய அரசு நீங்க ரெடி, மூன்றாவது மொழியா தமிழை வைங்க. நாங்க மாநில அரசு பள்ளியில மூன்றாவது மொழியா தமிழை வைக்கிறோம், நீங்க கேவியில வைங்கன்னா தயார், கூட்டு போலாம், அதுக்கு நான் ரெடி, எல்லாம் சேர்ந்து போலாங்கிறேன்.
இல்ல சார், இப்ப ஆல்ரெடி இல்ல சார், இப்ப ஆல்ரெடி
அண்ணே ஒரு நிமிஷம், மறுபடியும் திரும்ப கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொல்றேன். நியூ எஜுகேஷன் பாலிசி டிசைனு முதல் அஞ்சு கிளாஸ் கட்டாயம் தமிழில் தான் படிக்கணும். கேவியில் போய் கட்டாயமாக தமிழில் படிக்கணும், தாய்மொழியில் படிக்கணும்னா எந்த மாணவனுக்கு புரியுங்கண்ணே? எந்த மாணவனுக்கு புரியும்? அவங்க அப்பா பீகார் யூபியில் இருக்கிற ஒரு பையன் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் படிக்க வர்றான். ஒரு நிமிஷம், அப்ப அதுக்கு தான் சொல்றேன், மூன்றாவது மொழி தமிழ் வைங்கிறேன். மூன்றாவது மொழி எப்படி அவங்களுக்கு புரியும்? One two three four five நம்ம மாணவன் கம்பல்சரி தமிழில் படிக்கணும், அஞ்சு டு எட்டு படிக்கணும்.
சார் அவங்க ஒரு சப்ஜெக்ட் கூட சார் அவங்க ஒரு சப்ஜெக்ட் கூட தேர்ட் லாங்குவேஜ் போகவே இல்லையே. அதுக்கு அதுக்கு பதிலே வரமாட்டேங்குது. உங்கள்ட்ட என்ன தேர்ட் லாங்குவேஜ் இருக்குன்னு தான் கேட்கறோம் சார்.
தலைவா நான் தான் தயாருன்னு சொல்றேன்னு என்னால இல்லை நான் சொன்னேன். நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க தமிழ் ஆசிரியரே இல்லை, நீங்க நாளை காலைல மத்திய அரசுக்கு நாங்கள் ஐயாயிரம் தமிழ் டீச்சர்ஸை கொடுக்குறோம், தமிழ்நாட்டில் இருக்கிற கேவியில் தயவு செஞ்சு தமிழை வந்து நீங்க மூன்றாவது மொழியா கட்டாயமா வைங்க, கட்டாயமா வைங்க சொல்.
இல்ல சார், நீங்க ஏன்
ஒரு நிமிஷம், நான் கூட சொல்றது தமிழ்நாட்டுக்கு ஆப்ஷனல் மூன்றாவது மொழி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எழுதிட்டோம், கட்டாயம் மூன்றாவது மொழி கேவி தமிழ் பண்ணுவோம்.
சார் அவர் எப்படி எழுத முடியும்னு கேட்கறேன்
அண்ணா ஒரு நிமிஷம், என்ன
அதுக்கு அதிகாரமே
சார்.
அவருக்கு எப்படி அதிகாரம்
அண்ணா ஒரு நிமிஷம், நம்ம பண்ணோம் சரி, நாளைக்கு தமிழ் பண்றோம் அப்படின்னா நீங்க டீச்சர்ஸ் இல்லைம்பீங்க, டீச்சர்ஸ் எங்களுக்கு இல்லைன்னும்பீங்க.
கேவில வந்து எழுதுறதுக்கான அதிகாரம் அன்பில் மகேஷ்க்கு இல்லையே. அதை ரெக்ரூட் பண்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே. இங்க வந்து அன்பில் மகேஷ் என்ன வேலை இருக்கு
எங்கண்ணே ரெக்ரூட் பண்றது? என்னண்ணே பேசுறீங்க? அன்பில் மகேஷ்க்கு என்ன வேலை?
சார் அன்பில் மகேஷ் சார் அத்தாரிட்டி?
ஒரு நிமிஷம், நீங்க ஹிந்தி திணிப்பு இல்லை அது ஒத்துக்க மாட்டீங்க. மும்மொழி கொள்கையில ஹிந்தி திணிப்பு இல்லைன்னு சொன்னா அதையும் ஒத்துக்க மாட்டீங்க. சகோதரர் சொல்றாரு, அண்ணே நேரடியா ஹிந்தி திணிப்பு இல்லை, பேக் டோர்ல இருக்குங்கிறார். எப்படி நான் உங்ககிட்ட பேசுவேன்? எப்படி நான் பேசுவேன் சொல்லுங்க? பேக் டோருக்கு எப்படி நான் பதில் சொல்லுவேன்?
இப்ப நான் நீங்க உங்க- உங்க- நான்
சார்? வேற ஆப்ஷன் இல்லையா சார்?
ஃப்ரண்ட் டோர் பேசிட்டு இருந்தா ஒரு நிமிஷம், பேக் டோர்ல திணிப்பாங்கன்னா எப்படி?
சார் உங்க சார் இப்ப சார் நீங்க
நாளைக்கு காலையில முதலமைச்சர் கையில் எப்படி நான் பேக் டோர்ல திணிப்பாங்க?
டீச்சர் தெலுங்கு டீச்சரோ மலையாளம் டீச்சரோ இல்லையே சார் தமிழ்நாடு.
எப்படி நான் திணிப்பாங்க? இல்லைன்னு நீங்க என்ன சொல்றீங்க? இல்லைன்னு சொன்னாங்களா?
டேட்டா சார், டேட்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணட்டும்
இல்லைன்னு சொன்னாங்களா? இல்லைன்னு சொ நீ நீ கால்ஃபர் பண்ணு, குவாலிஃபை பண்ணு, வர சொல்லு.
சார்.
தெலுங்கானால இருந்து அப்ளை பண்ணுவாங்க பாஸ், கர்நாடகால இருந்து அப்ளை பண்ணுவாங்க.
சார், நீங்க வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை நீங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்றீங்க.
நீ கால்ஃபரே பண்ணாம இல்லைன்னு எப்படி சொல்லுவேன்?
நாங்க கேக்குறோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல எத்தனை கேவில தமிழ் டீச்சர்ஸ் இருக்காங்க, எத்தனை தேர்ட் லாங்குவேஜ் டீச்சர்ஸ் இருக்காங்க?
அண்ணே தலைவா ஒன்று பண்ணுங்க, நீங்க வந்து குழந்தைங்க பார்த்துட்டு இருக்காங்க. உங்க குழந்தை எங்க படிக்கிறாங்கண்ணே?
சார், எனக்கு கல்யாணமே ஆகல சார்.
கல்யாணம் ஆகி குழந்தை வருமல்ல, எங்கடே படிப்பாங்க? நீங்க எங்க படிச்சீங்கண்ணே?
நான் அரசு பள்ளியில படிச்சேன். நான் அரசு பள்ளியில படிச்சேன்
படிச்சீங்க, சரி. அதனால தான் தமிழ்நாட்டில் இருக்கீங்களா? இல்லை மூன்று மொழி படிச்சு வேற பள்ளியில் படிச்சிருந்தா இந்தியா முழுவதும் போய் கூகுள் சிஓகிற ஆயிருப்பீங்களா?
சார். ஸ்கில் தானே, ஸ்கில் தான் முக்கியமே தவிர லாங்குவேஜ் லாங்குவேஜ் நாலேஜ் கிடையாது சார்.
அதே லாஜிக், ஸ்கில்லு தானே, ஸ்கில்லு தானே, ஸ்கில்லு தானே, அதே லாங்குவேஜ் தானே. ஒரு குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மொழி கெடுத்தா ஸ்கில் எப்படி கீழே போகுது? அந்த குழந்தை ஒரு எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் படிக்கிறனால என்ன பேர்டன்?
பிசிக்ஸ் படிப்பானா, கெமிஸ்ட்ரி படிப்பானா, இல்ல வந்து
அண்ணா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிலாம் ஆங்கிலத்தில் படிக்கிறீங்க, பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ஆங்கிலத்தில் படிக்கிறீங்க, அந்த
சார் அடிஷனல்
அடிஷனல் பேர்டன் தானே சார்.
குழந்தை மூன்றாவது மொழி. என்ன நான் படிச்ச இங்கேயே குப்பை கொட்டுறாங்க, அந்த குழந்தைக்கு இங்கேயே குப்பை கொட்டணும்.